Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆட்டு குடல் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம ஆட்டோட சிறுகுடலை க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணாமல் வாங்கினீங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சிறுகுடல் ஒன்றை எடுத்து பலகாரம் சுடுற கருது கம்மியில் இந்த மாதிரி விடணும். கொஞ்சம் இடம் விட்டுட்டு உள்ளே கூடி விடணும். விட்டு அப்படியே திருப்பி விடணும். இப்படி விட்டிங்கன்னா குடல் அப்படியே அந்த உள்பக்கம் திரும்பி வந்துடும். அதில் உள்ள கசடெல்லாம் இந்த மாதிரி வலிச்சு விட்டுறலாம். இந்த மாதிரி விட்டிங்கன்னா குடல் பிறண்டு வந்துடும். இந்த மாதிரி குடலை திருப்பி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா குடலையும் பண்ணிக்கலாம். இது நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். பெருங்குடலை க்ளீன் பண்ணுறதுக்கு அதில் நல்லா கொதிக்கிற சுடுதண்ணி ஊற்றிக்கலாம். சுடுதண்ணியில் ஒரு 5 நிமிஷம் போட்டுட்டு இந்த மாதிரி கத்தி வச்சு இழைச்சிங்கன்னா இந்த மேலே உள்ளதெல்லாம் நல்லா ஈஸியாக வந்துடும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். பெருங்குடலையும் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. எல்லாத்தையும் கட் பண்ணி நல்லா கழுவிட்டு வந்துடலாம். நல்லா குடலை கழுவிட்டு ஒரு வலைத்தட்டில் வச்சு தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு க்ளீன் பண்ண குடலை குக்கரில் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். குடல்ல இருந்து தண்ணி நல்லா விடும். கொஞ்ச நேரம் அடுப்பில் இருக்கட்டும். மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். உப்பு மஞ்சப்பொடி போட்டு நல்லா கிளறி கொடுத்தாச்சு. குடல்ல இருந்து நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு. குடல் வேகிறதுக்கு இந்த தண்ணியே போதும். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றக்கூடாது. குக்கரை மூடிக்கலாம்.
வெயிட் போட்டுக்கலாம். ஒரு சவுண்ட் வந்துருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு 10 நிமிஷம் ஆகுது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். குடல் குழம்புக்கு 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய்ப்பூ, 1 டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு. இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. குக்கரை திறந்து பார்க்கலாம். வேக வச்ச குடலை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். குக்கரை அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, சோம்பு இதை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் சேர்த்த வாசனை ஜாமான் நல்லா பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் 1 கப் நறுக்குனது சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இஞ்சி பூடு பேஸ்ட் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். 3 டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கறி மசாலா பொடி, இது ரெண்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். மசால் பொடி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வேக வச்ச குடலை சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு எல்லாத்தையும் நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். பொடியோடு சேர்த்து குடல் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மிக்சியில் அரைத்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. குழம்புக்கு தேவையான தண்ணியும் ஊற்றிட்டோம். இப்போ நம்ம குக்கரை மூடிக்கலாம். வெயிட் போட்டுக்கலாம். ஒரு சவுண்டு வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. குக்கரை திறந்து பார்க்கலாம். நல்ல சுவையான குடல் குழம்பு ரெடி. இட்லி, தோசை, சாதத்துக்கு இது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.